தைரியமா சொல்லலாம். வந்து வேட்பாளர் ஏதாவது இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவை. நம்முடைய தாமரை சின்னம் குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க போகின்றது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். இதனை முன்னிட்டு திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஏ பி முருகானந்தம் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். கடந்த இரண்டு தினங்களாக அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் பரப்புரையில் ஈடுபட்டு வரும் ஏ பி முருகானந்தம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாமரைக்கரை, தாளக்கரை, செங்குளம், பட்டப்பாளையம், பர்கூர், தட்டக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை சந்தித்து அவர்களுக்கு தனது தொடர்பு எண், முகவரி அடங்கிய விசிட்டிங் கார்டுகளை கொடுத்து எப்போதும், எந்த நேரத்திலும், எந்த குறை இருந்தாலும் தன்னை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம் எனவும், மேலும் இந்திய அளவில் மூன்றாம் முறையாக ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கின்ற நிலையில் தோற்கக்கூடிய சின்னங்களுக்கு வாக்களித்து உங்கள் வாக்குகளை வீணடிக்க வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார்.
வரவேற்பை பார்க்கின்ற பொழுது ஒரே ஒரு விஷயம் நிச்சயமாக தெரிகின்றது. நம்முடைய தாமரை சின்னம் குறைந்தபட்சம் இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க போகின்றது. இதுல எந்த குறையும் கிடையாது. தொடர்ந்து பல்வேறு இடங்களிலே பார்த்து வந்து கொண்டிருக்கின்ற, செல்லுகின்ற இடமெல்லாம் தாமரை சின்னத்துக்கு அற்புதமான வரவேற்பு. செல்லுகின்ற இடமெல்லாம் பாரதிய ஜனதா.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.